ஒரு பசுமையான காட்டுல ஒரு அழகான சுறுசுறுப்பான அணில் வாழ்ந்துட்டு வந்தது. அது பேர் அழகி. அழகிக்கு சுவையான பழங்களை சுவைக்கிறதும், மழைக்காலத்துக்கு தேவையான உணவுகளை சேகரிக்கிறதும், சாயந்தரம் ஆனால் தன்னோட நண்பர்கள் கூட விளையாடுறதையும் வேலையாக வச்சிருந்தது.
இங்கே எவ்வளோ பழங்கள் வீணாக இருக்குது. நாளைக்கு வரும்போது முயல் அண்ணனையும் மானக்காவையும் கூட்டிகிட்டு வந்தா நல்லா சாப்பிட்டு போவாங்க
அப்படின்னு நினச்சிட்டு அழகிக்கு தேவையான பழங்களை சாப்பிட்டுட்டு அதோட வீட்டுக்கு கிளம்பிடுச்சு. அழகி வீட்டுக்கு போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தங்க அழுகுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. உடனே சத்தம் வர இடத்துக்கு போய் பார்த்துச்சு. அங்கே போய் பார்த்தா தனியாக ஒரு குருவி அழுதுகிட்டு இருந்தது. அதை பார்த்ததையும் அழகி,
ஏம்மா அழுகுற? யார நீ? இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிற வீட்டுக்கு போகாம?
அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு.
அண்ணே, என் பேரு மேகா. நான் என் கூட்டத்தோட வந்த இந்த பக்கம். இந்த மரத்துல இருந்த பழத்தை பார்த்ததையும் சாப்பிடணும்னு ஆசையா இருந்ததுன்னு இந்த மரத்துக்கிட்ட வந்துட்டேன். என் கூட்டத்துல இருந்தவங்களாம் என்னை தனியா விட்டுட்டு போயிட்டாங்க. இந்த காட்டுல இப்ப நான் எங்க போறதுன்னே தெரியல அண்ணே.
நீ வேணும்னா என் வீட்டில் வந்து தங்கிக்க. என் வீட்டில் என்னை தவிர வேற யாரும் கிடையாது. இடமும் நிறைய இருக்கு. உனக்கு தோணலாம், எப்படி நம்ம திடீர்னு யாருன்னே தெரியாதவங்க வீட்டில் போய் தங்குறதுன்னு. உனக்கு ஒரு அண்ணனா, ஒரு பாதுகாப்பானவனா நான் இருக்கேன். என் மேலே நம்பிக்கை இருந்தா என் கூட வா
அப்படின்னு மேகாவை அதோட வீட்டுக்கு கூப்பிட்டுச்சு. கூட்டத்துல இருந்து தனியாக பிரிஞ்ச மேகாக்கு காட்டில் எப்படி வாழ போறோம்னு திண்டாடிட்டு இருந்தப்போ, என் கூட வா, நான் இருக்கேன்னு அழகி சொன்னது இந்த வாழ்க்கைய வாழ்ந்துதான் பார்த்தணும்னு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்துச்சு மேகாக்கு. மேகா அழகியோட வீட்லயே தங்க ஆரம்பிச்சிருச்சு. அழகி மேகாக்கும் சேர்த்தி மழைக்காலத்துக்கு தேவையான உணவெல்லாம் சேகரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு நாள் மத்தியானம் அழகி பழத்தோட்டத்துக்கு போயிட்டு இருந்தது. போற வழியில ஏதோ ஒரு பொருள் மின்னிக்கிட்டு இருக்கிறத அழகி பார்த்துச்சு. என்ன பொருளா இருக்குன்னு கிட்ட போய் பார்த்துச்சு.
இது என்ன பொருள் வித்தியாசமா மின்னிட்டு இருக்குது?
அழகி, என் பேர் மாயா.
ஆ ஆ என்னது பார்க்கறதுக்கு விதை மாதிரி இருக்கு, ஆனா பேசுது. ஒருவேளை நான் தப்பான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டேனோ?
பயப்படாத அழகி, நீ தப்பான இடத்துக்கு வரல, நான் தான் தப்பான இடத்துக்கு வந்துட்டேன். என் பேர் மாயா. நான் மாய உலகத்திலிருந்து வழி தெரியாம இந்த பூமியில வந்து விழுந்துட்டேன். நான் இங்க உயிர் வாழணும்னா நல்ல மனசுள்ளவங்க நம்பிக்கையோட அவங்க கையால என்ன நட்டு வைக்கணும். மேகா எப்படி உன்கிட்ட வந்தாங்கிற விஷயம்லாம் எனக்கு தெரியும். எனக்கு உதவி பண்றதுக்கு சரியான ஆளு நீதான்னு எனக்கு தோணுச்சு. உன் கையால என்ன நம்பிக்கையோட நட்டு வையி. உனக்கு வாழ்நாள் முழுசும் நான் கடமைப்பட்டிருப்பேன்.
சரி, விதையை தானே நட்டு வைக்க சொல்ற, எனக்கு என்ன ஆபத்து வந்துட போகுது
அப்படின்னு விதையை எடுத்துக்கிட்டு மேகா கிட்ட போகுது. அழகி நடந்ததெல்லாம் மேகா கிட்ட சொல்லிட்டு மேகாவும் அழகியும் சேர்ந்து அந்த விதையை நட்டு வைக்கிறாங்க. கொஞ்ச நாள்லயே அந்த இடத்துல ஒரு அழகான செடி முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. அழகியோட பராமரிப்புல அந்த சின்ன செடி ஒரு பெரிய மரமா வளர்ந்துருச்சு. அழகியும் மேகாவும் அந்த நாள்ல என்ன நடந்ததோ, சோகமா இருந்தாலும் சரி, சந்தோஷமா இருந்தாலும் சரி, இல்லை இவங்க தப்பே பண்ணியிருந்தாலும் எதையும் மறைக்காம அந்த மரத்துக்கிட்ட வந்து சொல்லிடுவாங்க. அழகியும் மேகாவும் அந்த மரத்தை வெறும் மரமா மட்டும் பார்க்கல, அவங்கள ஒருத்தங்களா பார்க்குறாங்க.
அண்ணே, மழைக்காலம் வேற வரப்போகுது. நாம இருக்கிற வீடு காத்துக்கும் மழைக்கும் தாங்காது. அதனால மழைக்கும் காத்துக்கும் தாங்குற மாதிரி நம்ம ஒரு வீட்டை உருவாக்கணும் அண்ணே.
ஆமாம்மா, நானும் அதுதான் நினச்சேன். நாளையிலிருந்து வீட்டுக்கான வேலையை ஆரம்பிச்சிடலாம்.
அழகியும் மேகாவும் வழக்கம் போல அடுத்த நாள் காலையில அந்த மரத்தை சந்திக்க போறாங்க. அப்போ அந்த மரம் அழகிய பார்த்து
அழகி, இந்தா, பசியோட இருப்ப, இந்த பழத்தை சாப்பிடு
அப்படின்னு ஒரு பழத்தை கொடுக்குது. அந்த பழம் வித்தியாசமான கலர்ல இருக்குது
அண்ணே, மரம் பேசுதுண்ணே. பழத்தையும் பாரு, வித்தியாசமான கலர்ல இருக்குது. நம்ம காட்டுல இந்த மாதிரி பழமே இல்ல. இது ஒரு அதிசயமான மரம்னே.
அட ஆமாம்மா.
அழகி, பயப்படாத, எனக்கு உயிர் கொடுத்ததே நீ தான். என்னால உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், எந்த கெட்டதும் நடக்காது. நீ எதை பத்தியும் கவலைப்படாத. நேத்து நீயும் மேகாவும் வீடு இல்லைன்னு பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன். என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவிதான், அந்த உதவியை நீ ஏத்துக்கணும்.
அப்படின்னு அவங்க இருந்த பழைய வீட்டை ஒரு அரண்மனை மாதிரி மாத்தி விட்டுச்சு. இந்த மரத்தை பத்தி கேள்விப்பட்டு அழகியோட நண்பர்கள் எல்லாம் டெய்லி அந்த மரத்தை பார்க்கறதுக்கு வந்துருவாங்க. ஒரு நாள் காட்டுல பயங்கரமா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. எல்லா விலங்குகளும் மாய மரத்தை நோக்கி பயந்து ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. மாய மரம் தன்னோட கிளைகளெல்லாம் ஒரு கொடை மாதிரி மாத்தி அங்க வந்த விலங்குகளையெல்லாம் பாதுகாப்பா பார்த்துக்கிச்சு.
நான் உன்கிட்ட ஒண்ணு கேட்கவா? ஏன் உனக்கு மேகாவும் அழகியும் ரொம்ப ஸ்பெஷலா இருக்காங்களே? நீ எல்லாத்தையும் நல்லா தான் பாத்துக்கிற, ஆனா அவங்க ரெண்டு பேரும் உனக்கு ரொம்ப முக்கியமா தெரியறாங்க.
அழகி இல்லைன்னா நான் உயிரோடவே இருந்திருக்க முடியாது. இந்த மாயான்னு ஒருத்தி இருந்ததை இது யாருக்குமே தெரியாது. அதனாலதான் எனக்கு அழகி ரொம்ப முக்கியமா தெரியுற.
அப்போ நான்லாம் உனக்கு முக்கியமானவங்களா மாற முடியாதா?
ஏன் முடியாது? யார் சொன்னா நீ முக்கியமானவங்களா மாற முடியாதுன்னு? உன்கிட்ட யாராச்சும்
ஆபத்தான நிலைமையில இருக்கிறப்ப யாராச்சும் உங்ககிட்ட உதவின்னு வந்து கேட்டு நீ அந்த உதவியை பண்ணினா அவங்களுக்கு நீ முக்கியமானவங்க தானே.
நான் அவங்க எல்லாம் உன்ன மாதிரி மேஜிக் பண்ணுவாங்களா?
அவங்களுக்கு நீ நம்பிக்கையானவங்களா மாறிடுவ. மேஜிக் எல்லாம் விட பெருசு நம்பிக்கை தான். நம்ம மற்றவங்க கிட்ட இருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்குற ஒரே விஷயம் நம்பிக்கை தான்.
அப்படின்னு மாயா எல்லா விலங்குகளுக்கும் நம்ம உதவியா இருக்கணும், நம்பிக்கையோடு இருக்கணும்னு சொல்லி புரிய வச்சது. அன்னையிலிருந்து காட்டில் எல்லா விலங்குகளும் பாசமாகவும் நேசமாகவும் சந்தோஷமாகவும் வாழ்ந்துட்டு வந்தாங்க.